காஞ்சியில காமாட்சி மாமதுரை மீனாட்சி, காஞ்சியில காமாட்சி மாமதுரை மீனாட்சி, அம்மா மாமதுரை மீனாட்சி, மாமதுரை மீனாட்சி, காஞ்சி விசாலாட்சி யாரே பஞ்சால மயிலே உன்னை கண்டன. காஞ்சி விசாலாட்சி யாரே பஞ்சால மயிலே உன்னை கண்டன. வல்லாளன் பட்டணத்தை வாரி கொள்ளையிட்டவளே, வல்லாளன் பட்டணத்தை வாரி கொள்ளையிட்டவளே, வாரி கொள்ளையிட்டவளே, வாரி கொள்ளையிட்டவளே, தள்ளாடி தள்ளாடி தள்ளாடியே மண்டால மயிலே அம்மா, தள்ளாடி தள்ளாடியே மண்டால மயிலே அம்மா, குரல்களை கருவழித்தாய் புஞ்சால
ஒரு
பக்தியாரே.
ஆச்சாரோ,
ஆமா ஆமா
இதெல்லாம் எங்க இருந்து ஓட்டி வரீங்க?
நீ விளையாட்டு கேட்டுக்கிறதா
இதெல்லாம் எங்க இருந்து ஓட்டி வரோம்னா, அவர் ஒரு பாட்டு கேக்குறாரு, பாடுறேன்.
பாட்டம் பாட்டு பாட்டு. ஆமா, சூப்பர் பிகர் வந்துக்குது.
எட்டு கோயிலுக்கு மேல கட்டினா நாலு ஊரு கேட்கும்.
ஏய், சூப்பர் பிகர் வந்துக்குது.
ஆமா,
வாழ தெரியுமா? நீ ஏதோ பாடணும்னா அந்த பொண்ணு உனக்கு படிச்சிடும்.
ஆ,
ஐயோ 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 மாமா,
இவன் என்ன அரக்கத்து வச்சு வர்றாங்களா?
நம்ம ஆசை இருக்கிற தான்ப்பா பூசை நடக்கும்.
ஆ,
வரவங்க பூரா உங்ககிட்ட தான் வருவாங்க.
எல்லாம் அது என்கிட்ட தான் வந்து ஏறுறாளுவா.
எங்க அண்ணாத்தே,
நான் கொஞ்சம் போட்டு மல்லாத்தா
ஐயோ மல்லாத்து என்ன மாமா பண்ண போறீங்க?
மண்ணு வாரி போட்டுறது.
ஆமாங்க, சேச்சி பேத்துன்னு வரலாமா?
ஆமா, எதுக்கு மண்ணாமா?
ஐயோ ஆம்பளடி அம்மா ஆம்பளை.
கும்பல்ல ஒரு ஆள் கூட ஆம்பளை இல்லை, ஒரே ஒரு ஆள் தான் ஆம்பளை.
ஒரு ஆள் கூட கிடையாது. யார் சொன்னா?
யாரு?
ஒரு ஆள் ஆம்பளை. ஆட்சி மாதத்துல கூட மேச வைக்க மாட்டான்.
ஏண்டி?
கெட்டிக்கார கெட்டிக்கார மேல அடிக்கிறான், என் மேல அடிக்கிறான், எல்லாம் மேல அடிக்கிறான்.
ஆமா,
இவன் மேல இடிக்க இவன் ஊந்தான அவன் மேல கொஞ்சம் மம்தி போட்டு தான் வாரணும்.
ஒரு பெண்ணாவையாகப்பட்டால் வந்தனே என்ன பார்த்ததால ஈழ கட்ட பையன், மாலை கட்ட பையன், கோட்டை கட்ட பையன், கோட்டை கட்ட பையன், குடிசை கட்ட பையன், நாடு கட்ட பையன், நகர கட்ட பையன், வரப்போக்கு பிறந்த பையன், வாய்க்காலுக்கு பிறந்த பையன், அனந்தர பையன், பணப்பாக்கு புளியமரத்தையே பங்கிச்சு அப்படின்னு நான் சத்தியமா கேட்க மாட்டேன்.
ஆமா,
அப்ப இப்ப கேட்டதெல்லாம்
ஏய் உன்னைய யாரு கேட்டதா?
அதானே.
வெடிக்கு நான் பேச மாட்டேன்.
வாய்க்காலுக்கு பிறந்து வரப்ப ஓ பொண்டாட்டி
அம்மா அடக்குன்னா அடக்கும், ஒடுக்கன்னா ஒடுக்கும், வேற யார்கிட்டயாவது வச்சுக்க, மானம் கேட்டுக்கும், ஈனம் கேட்டுக்கும்.
இவன் தாண்டா ஒரிஜினல் பொட்டை பழகுது.
இல்ல
தலையை வெட்டிடுவேன்டா பொட்ட தலை.
தலை இங்க இருக்கு.
பாரு, தலையை வெட்டிடுவேன், ஒரே வெட்டா வெட்டிடுவேன்.
தலை மேல இருக்குது, தலை மேல, தலைவா
கம்முனு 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 பையா
தலை மேல இருக்குது, தலை
கம்முனு கம்முனு வேற
நானும் பாக்குறேன் வெடிக்கு சிரிக்குன்னு என்னடா பையா அடங்க மாட்டேன், நீ வீட்டுல கட்டி போட்டு வந்தனே, அறிவு இருக்குதா, ஈனம் இருக்குதா, மானம் இருக்குதா, சங்கையா எடுத்துன்னு வந்துட்டியா, தலையை தூக்குறான் பாரு அம்மா.
கம்முனு கம்முனு கம்முனு.
நல்லவனுக்கு பிறந்ததான் தனி தூக்குமா?
தலை மேல இருக்குது, தலை.
அப்பா சேர்த்து ஆதிவாசி கலந்து பிறந்தது ஏன்னு கேட்பேன்.
இந்த பையன் சும்மானு இருக்க மாட்டேது பாரு.
அப்புறம் பையங்கிறானா?
இல்ல எங்க தம்பி மாமா போட்டோ எடுத்துட்டு வந்த ஆதார் கார்டு பதிலான்னு
ஆமா,
ஓ என்ன என்ன
அந்த போட்டோ வெளியே வந்துக்குது பழகுது.
ஏமா ஏமா வேணாம் விட்டு அந்த பக்கம் நாட்டு கூட.
என்ன என்ன?
ஐயோ அண்ணா, இந்த ஊர்ல என்ன கேட்க மாட்டியா?
என்ன இட்லி வந்து போச்சா?
என் கூட பிறந்த பொறப்போ
ஓ
அட கம்மி கம்மி கம்மி.
அண்ணா, இவன் என்ன பார்த்து வெடுக்கு செடுக்குன்னு கேக்குறானே,
ஏய் என்னடா கேட்டா, ஒரு பெண்ணா பிறந்தா தாயாகவும் தமக்காகவும் நினைக்கணும்.
இவன் நீ கேட்க மாட்டியா?
ஏய் ஒரு பெண்ணாக பிறந்தால் தாயா
இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உன்கிட்ட போய்
பொம்பளையா தூக்க தூக்க தூக்க
நிறைய போச்சு.
காலைல ஆஸ்பத்திரி கூட்டு போய் வச்சிருவியா?
பொம்பளையா தூக்க தூக்க பொண்ணு தூக்க
உனக்கு என்ன வேணும்?
தூக்க பொண்ணு பொண்ணு தூக்க.
நீ தான் வந்து தூக்கம் அண்ணா, தூக்கண்ணா.
ஏன் தூக்குறமா? எனக்கா தூக்க தெரியாது.
இவனை தேஞ்சு போன பழமரத்தால அடிக்கலாமா இல்லையா?
ஏமா?
ஏண்டா ஒரு பெண் பிள்ளை கீழே விழுந்துட்டா, உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் கீழே விழுந்துட்டா, உங்க அம்மா பெரிய அம்மா எல்லாம் கீழே விழுந்துட்டா, இப்படிதான் புடிச்சு தூக்குவியா?
ஓ ஆமா. ஆ ஆ ஏமா குடிமான வேமான இடத்துல புடிச்சு தூக்குனாதான்
உன் பாடையா பாத்தி இடத்துல போடுவாங்களோ?
என் பாடைய தூக்க முடியாது. கம்யூனிட்டி ஏன் தூக்குறான்?
உன்னை மாரியாத்தா குழியில வைப்பாங்களோ?
மாரியாத்தா
டேய், குழி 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 குழிடா.
புளியா? ஐயோ, அங்க வைக்க மாட்டாங்க. அது மாரியாத்தாவுக்கு சொந்தமானது.
எந்த மாரியாத்தா? ஏ சாமி, குசுமணி பசுமணி இருக்குது.
வாமா.
ஏங்க, ஒரு பெண்பாவையாக்கப்பட்ட வந்தனே, ஒரு பெண்ணை பார்த்தா ஆடவருக்கு ஆசை என்பது வரணும்.
ஓ ஆ ஆ
எங்க வீடு எங்க இருக்கு தெரியுமா?
வரும். அட இதான் கொட்டை அறுத்துன்னு உண்டு போச்சே.
ஏங்க காமிக்கிறான் பாத்தியா?
பாரு.
இதெல்லாம் வந்து
ஒரு கொட்டை போனா ஒண்ணு இருக்குடா.
இல்ல இல்ல, வெடிக்கு சிடுக்குன்னு நீ வாத்தியாரா கூட இருக்கலாம். நீ காலையில வாத்தியாரா இரு.
நான் எங்க வாடி போனேன் நீங்களே சொல்லி கிடக்குறீங்க.
இல்ல இல்ல, வெடிக்கு சிடுக்குன்னு இருந்தா இல்ல. எங்க எங்க வலிக்குது, எங்க வலிக்குது, எங்க வலிக்குது, எங்க வலிக்குது, எங்க வலிக்குது, எங்க வலிக்குது? வாத்தியாரா கூட இரு. நாடி அம்மா, அது புளியாச்சு அடிக்கிறது ஒரு பொட்டை புள்ளிய மாணவங்களை அடிக்கலாமா?
முட்டா பேண்ட் போட்டு வந்துக்கிறான்டா.
என்னடி சக்காத்தி, என்னடி ஆம்பளையான தூக்கி போடுவோம். நான் கொஞ்சம் மானம் கட்டுக்கு மரியாதை கட்டு. ஐயோ முளை மணி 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 வாடி அம்மா என்கிட்ட.
ஹலோ
இந்த ஊர்ல பாத்து என்கிட்ட வரலாமா? நான் சாதாரண ஆளா? அம்மா பத்திரி நான் பத்திரி கடைஞ்சி எடுத்த பத்திரி அப்படியே காயினா காயும் பேயினா பேயும்.
ஓ,
என் பொண்டாட்டி பத்தினி.
அட உன் பொண்டாட்டி பத்தினி தானாங்க. பாரிங்க ஊர்ல போய் கேளு.
ஏ
அங்க போய் கேளு. சூளை சந்தா காரி முடியும். சூளை மாரியூர் மாரியூர் மாரியூர். சூளை சூளை.
அவன் என்ன அப்படி பார்த்து கேக்குறானே, சம்மா என்னன்னு கேளாம்.
என்னடா கதை?
ஏன் போன வருஷத்து ரேட்டு என்ன, இந்த வருஷத்து ரேட்டு என்ன, பகல்ல என்ன ரேட்டு, நைட்ல என்ன ரேட்டுன்னு கேட்டு சொன்னா பட்டுன்னு பணம் ரெடி பண்ணி வந்துருவேன்.
ஆமா. இங்க மலையடிப்பட்டு சந்தையில இந்த புருஷன் லோன் மாடல அதுவா?
பின்ன என்ன மன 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 அனுப்புறீங்களா?
இல்ல ஒண்ணு. டேய் என்ன டேய் புடிச்சு காட்டுறா, நான் தான் கண்டா வச்சுட்டு போறேன்.
யாரா அவனு இவனால மூஞ்ச படுறான், இவனுக்கு மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு.
மாமா.
நீ வேற பிடிச்ச.